ஒரு காம்பேக்ட் டிஸ்கை இமேஜின் பண்ணுங்க. இந்த டிஸ்கை நீங்கள் மேலெடுத்து பார்த்தா ஒரு பர்ஃபெக்டான ஒரு ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். ஆனால் இதுவே நீங்கள் சைட் வியூவில் பார்த்தீங்கன்னா ஒரு லைனாக இருக்கும். அதாவது அந்த காம்பேக்ட் டிஸ்க்கு பதிலாக நம்மளுடைய இந்த கேலக்சியை இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்க. கேலக்சியை மேலேருந்து பார்த்தா ஸ்பைரல் ஆர்ம்ஸ் எல்லாமே அழகாக தெரியும், ஒரு பர்ஃபெக்டான ஒரு கேலக்சியாக தெரியும். ஆனால் அதே கேலக்சியை நீங்கள் சைட் வியூலேருந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு இன்லைனில் தான் எல்லா நட்சத்திரத்தையும் வச்சிருக்குமானா கண்டிப்பாக கிடையாது. ஒரு மிகப்பெரிய வேவ் நம்மளுடைய ஒட்டுமொத்த கேலக்சியுமே கொஞ்சம் ஆட்டி படைக்குது. அந்த வேவ்ல நம்மளுடைய சூரிய குடும்பமும் இருக்குன்றது தான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டு. இந்த வேவ்க்கான காரணம் என்ன? இந்த வேவ் பற்றி நீங்கள் ஒட்டு மொத்தமாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம இப்போ அந்த கேலக்சியை மேலிருந்து பார்க்காம சைட்ல இருந்து பார்க்கலாம். வாங்க நம்ம பயணத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். நான் உங்க லோகபால கார்த்திகேயன், இது Zenith of Science. கடந்த 1998, 2000, 2001 இந்த காலகட்டங்களில் யூரோப்பியன் ஸ்பேஸ் ஏஜென்சியோட டெலஸ்கோப் பில்லியன்ஸ் ஆஃப் ஸ்டார்ஸை அதை மேப்பிங் பண்ணியிருக்கு. அதை எல்லாமே நம்ம 3D மாடலில் பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய மாற்றம் நமக்கு தெரிஞ்சிருக்கு. நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம் இல்லை நெபுலாஸ், ஸ்டார் கிளஸ்டர், நட்சத்திரம் எல்லாமே ஒரு இன்லைனில் இருக்கும்னு. பட் நமக்கு வந்தது வேற மாதிரி இருந்துச்சு. ஓரியன், பெர்சியஸ், டாரஸ் அப்படின்ற எல்லா ஸ்டார் ஃபேக்டரிஸ், ஒரு மிகப்பெரிய கேஸ் ஜெயின்ஸ்ன்னு சொல்லலாம், எல்லாமே ஒரு லைன்ல இல்லை. இது ஒரு சைன் வேவ் பேட்டர்ன்ல அலைனா இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இதுக்கு பேரு Radcliffe Wave. இது ஒரு நார்மலான ஒரு டென்சிட்டி லைன் கிடையாது. இது லிட்ரலி ஒரு 3D oscillation சொல்லலாம். கிட்டத்தட்ட 16,000 ஒளியாண்டுகள் லென்த்துக்கு இருக்கு. இதை நம்ம வேர்டிக்கலாக பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 500 ஒளியாண்டுகள். இந்த வேவுடைய ஒட்டுமொத்த மேஸை நம்ம கால்குலேட் பண்ணோம்னா நம்மளுடைய சூரியனை 3 மில்லியன் சூரியனாக்கணும்னா அதோடைய மேஸ் எவ்வளோ இருக்கும்? அதுக்கு நிகரான மேஸ் அதில் இருக்கு. மில்கி வேல டாப் டயர்ல இதோடைய ஸ்டார் ஃபார்மேஷன் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இதுக்கு மேலே வர ரீஜியன் நட்சத்திரங்கள் பிறக்க சூடான ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி செயல்படுது. ஆனால் இதுவே கீழே ரொம்ப ரொம்ப கூலிங்காக இருக்குது. இங்கே நட்சத்திரங்களுடைய ஃபார்மேஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இங்கே ஹைட்ரஜன் செட்டில் ஆகிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த வேவ் பேட்டர்னை ரொம்ப க்ளோஸாக பார்த்த சயின்டிஸ்ட் சொல்கிறது, this is not just a wave, it's the backbone of our local galactic neighbourhood. இந்த வேவ் ஃபார்ம் எப்படி உருவாயிருக்குன்றதுக்கான சில தியரிஸ் இருக்குது. இதை நம்ம 3 வெவ்வேறு தியரிஸாக நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இப்போ அதை டீப்பாக நம்ம பார்த்தாதான் இது எப்படி உருவாயிருக்குன்ற தியரியவே நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி சாஜிடேரியஸ் டுவார்ஃப் கேலக்ஸி நம்ம மில்கி வேவை கிராஸ் பண்ணியிருக்கோம். அதாவது கொலைடாக இருக்கும். இது ஒரு கல்லை நீங்கள் குளத்துல வீசுகிற மாதிரி மில்கி வே டிஸ்கில் ஒரு ரிப்பிளை உருவாக்கியிருக்கு. இந்த ரிப்பிள் தான் இன்னும் ட்ராவல் ஆகிக்கிட்டே இருக்கு. கேஸ் கிளவுட்ஸை வேவ் ஷேப்பில் தள்ளிட்டே போயிட்டு இருக்கு. ஐ மீன் அந்த குளம் தான் மில்கி வே நீங்கள் தூக்கி போட்ட கல் தான் இந்த டுவார்ஃப் கேலக்ஸி. இதனால் உருவான வேவ்ஸ் தான் இந்த ஒட்டுமொத்த குளத்தையுமே ஒரு வேவாக உருவாகிட்டே இருக்குது. இரண்டாவது தியரி டார்க் மேட்டர். நம்ம கேலக்சியை சுற்றி இருக்கக்கூடிய டார்க் மேட்டர் ஹேலோ யூனிஃபார்மாக இல்லை, இது அன்யூனிஃபார்மாக இருக்குது. ஒரு இடத்துல அதிகமாகவும் ஒரு இடத்துல கம்மியாகவும் இருக்குது. ஸோ இந்த அன்ஈவன் கிராவிடேஷன் புல் கேஸ் கிளவுட்ஸை பவுன்ஸ் பண்ண வைக்குது. இதனால டிஸ்க் மேலே போகுது, கீழே வருது. ஸோ இது ஒரு ஆசிலேட் மாதிரி ஆகுது. இது ஒரு டிராம்போலைன் மேலே குதிக்கிற மாதிரி. அடுத்து மூணாவது தியரி, 10 கோடி வருஷங்களுக்கு முன்னாடி ஓரியன் ஸ்கார்பியஸ் சென்டாரஸ் ரீஜியனில் ஒரு மிகப்பெரிய நட்சத்திரம் வெடிச்சிருக்கும். இதோடைய கேசஸ் இன்னும் அதிகமாக அதோடைய வேவ்ஸை உருவாக்கியிருக்கு. இந்த சூப்பர்னோவாவுடைய ஷாக் வேவ் இந்த கேஸ் கிளவுடை கம்ப்ரஸ் பண்ணி அடிச்சிருச்சு. இந்த ஷாக் வேவ் முடியும் போது கேஸ் ஒரு மெரின் வேவ் மாதிரி செட்டில் ஆயிருக்கு. ஸோ இது ஒட்டுமொத்த கேலக்சியுமே ஒரு மிகப்பெரிய வேவ் ஃபார்முக்கு உருவாக்கியிருக்கு. ஆனால் இதில் நம்ம அதிகமாக ஏற்றுக்கிற மாதிரியான ஒன்று இருக்குது. இது ஒன்று மட்டும் காரணம் இல்லை, இந்த மூணுமே ஒன்று சேர்ந்து கூட இந்த மிகப்பெரிய வேவை உருவாக்கியிருக்கலாம். இந்த வேவ் மேலே போகிற இடத்துல கேஸ் கம்ப்ரஸ் ஆகுது, அங்கே ஸ்டார் ஃபார்மேஷன் ரொம்ப அதிகமாகுது. இந்த வேவ் கீழே போகும்போது இந்த கேஸஸ் எல்லாமே ரிலாக்ஸ் ஆகுது. ஸோ அங்கே கூலிங்கான ஒரு என்விரான்மெண்ட் க்ரியேட் ஆகுது. இதனால Radcliffe Wave லிட்ரலி ஒரு ஸ்டார் பர்த் கன்வேயர் பெல்ட் மாதிரி உருவாகுது. ஒரு வேவ் சைக்கிளில் அதில் ஆயிரம் ஆயிரம் நட்சத்திரங்கள் பிறக்குது. சில வேவ்ல நட்சத்திரங்கள் உருவாகிறது தடுக்கப்படுது. 4.6 பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரியான ஒரு வேவ் கம்ப்ரெஷன் இருந்திருந்தால் நம்மளுடைய சூரிய குடும்பமே பிறந்திருக்கும். ஸோ இந்த சூரிய குடும்பம் உருவாகிறதுக்கு அந்த வேவ் பேட்டர்னும் ஒரு காரணமாக இருக்கலாம். சூரியனுடைய பர்த் கிளவுட் இது மாதிரியான ஒரு கேலக்டிக் கொல்யூஷனில் தான் ஸ்டேபிளாக கொலாப்ஸ் ஆகிருக்கலாம். ஸோ Radcliffe Wave மட்டும் இல்லை, இந்த முழு கேலக்சியோடைய டிஸ்கே ஃப்ளாட்டாக இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்மைலி மாதிரி இருக்கும். அப் அண்ட் டவுன் வாப் ஆகுது. இந்த வாப் கூடவே ஆசிலேட்டும் சேர்ந்து ஆகுது. அதை பார்க்கும்போது ஒரு ஏலியன் சிவிலைசேஷன் சொல்கிற மாதிரி the galaxy is moving like water. நம்ம கேலக்ஸி கிட்டத்தட்ட 2 லட்சம் ஒளியாண்டுகள் தூரத்தில் இருந்து பார்த்தா அது ஒரு காஸ்மிக் ஓஷன் மாதிரி இருக்கும். அதாவது தூரத்துல இருந்து நீங்கள் கடலை பார்த்தா கடலுடைய அந்த அலைகள் எப்படி இருக்கும், இதே மாதிரி தான் இருக்கும். இந்த இடத்துல டிஸ்க்கு மேலேயும் சில இடத்துல கீழேயும் இருக்குது. அதுக்கு ஒரு அலை பர்ஃபெக்டான ஒரு சைன் ஃபார்மை கிரியேட் ஆகுது. நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன், இந்த யூனிவர்ஸில் இருக்கக்கூடிய இந்த ஸ்டார் டஸ்ட்டு தான் நம்மளுடைய என்டையர் பாடியிலையுமே இருக்குது. நம்மளை சுற்றி எல்லாமே அதே இருக்குது. ஸோ நம்ம லைஃப்மே அதோட கொஞ்சம் சின்ன கம்பேரிசனோட பார்க்கலாம். சில நாட்கள் ரிஸ்க் அதிகமாக இருக்கும், சில நாட்கள் ரிஸ்க் கம்மியாக இருக்கும், சில நாட்கள் ஒட்டுமொத்தமான டார்க்காக இருக்கும், சில நாட்கள் பிரைட்டாக இருக்கும். ஸோ இந்த ஸ்டார்ஸுக்கே அலைய அசைக்கிற யூனிவர்ஸ் நம்ம லைஃபையும் அப்பப்போ இந்த மாதிரி பண்ணும். யூனிவர்ஸ் நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்கும், இந்த வேவ் வந்தாலும் அலை போனாலும் நீங்கள் பயப்படக்கூடாது. நம்ம நினைக்கிறத விட யூனிவர்ஸ் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது மூச்சு விடுது, மிதக்குது. ஒவ்வொரு ஸ்டார்ஸும் நெபுலா ஆகும். இது ஒரு ரிதமை ஃபாலோ பண்ணும். அந்த ரிதமில் ஒரு வேவ் இருக்கும். அதுதான் Radcliffe Wave. Milky Way இதோடைய ஹார்ட் பீட் மாதிரி நம்ம வச்சுக்கலாம். மில்கி வே கேலக்சியுடைய சென்டர் ஒரு ரவுண்டோ அல்லது ஸ்பெரிக்கல் ஷேப்போ இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உண்மையிலேயே மில்கி வே கேலக்சியுடைய மையம் ஒரு பாக்ஸ் ஷேப்பில் இருக்குது. இது கேட்கறதுக்கு உங்களுக்கு வினோதமாக இருக்கும். அதுக்கான சில முக்கியமான காரணங்களும் இருக்குது. அந்த காரணத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா அதுக்கான லிங்க் இப்போ ஐகார்டில் ஷோ ஆகும். மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள், நீங்கள் முழுசாக தெரிஞ்சுப்பீங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான பல வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அண்ட் ஃப்யூச்சர் வீடியோக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பயணத்தில் கண்டிப்பாக நம்ம சேர்ந்து பயணிக்கலாம். பை.